Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக இட்லிக்கு ஒரு சாம்பார், இட்லி சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் காய்கறிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3, 2 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கேரட்டு, அது கூடவே கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். குக்கரில் தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் அது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையும் லைட்டாக வதக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே கேரட், கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட நம்ம காரத்துக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு அரை கப் அளவு பாசிப்பருப்பு, கால் கப் அளவு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 3 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. காய்கறிலாம் வந்து ரெடியாக இருக்குது. இதை ஒரு கரண்டியால் லேசாக மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழவாக்காமல் லைட்டாக மசிச்சு விடுங்க. இந்த குழம்பு இப்போ நமக்கு ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ திருப்பி நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதி வரட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் குழம்பு கொதிச்சிட்ருக்குது. நம்ம ஒரு கடாய் போட்டுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை தாளித்து கொதிக்கிற குழம்புல இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ சாம்பார் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காக நம்ம இந்த சாம்பாரை செஞ்சிடலாம் ஈஸியாக. பிகினர்ஸ் கூட இந்த சாம்பாரை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்கூடையும் சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். நீங்களும் இந்த சாம்பார் ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.